தர்பூசணியில கடுமையான நஷ்டம், மாங்காயில கடுமையான நஷ்டம். ஆனா இதே மா விளைச்சல் பாதிக்கப்பட்ட கர்நாடகாவில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு கர்நாடக அரசும் மத்திய அரசும் இணைந்து இழப்பீட்டை வழங்கியிருக்கிறார்கள். இதே ஆந்திராவில் கிலோவுக்கு 4 ரூபாய் உற்பத்தி மானியமாக வழங்கினார்கள். ஆனா நாம கத்துனோம், கதறணும், போராட்டம் நடத்தினோம், கோரிக்கை வச்சோம். மாநில அரசு காது கொடுத்து கூட கேட்கவே இல்லை. இந்த 5 ஆண்டுகள்ல நாம் எல்லாரும் பயிர் காப்பீடு செலுத்தினோம். பயிர் காப்பீடு யாருக்கும் சரியான முறையில் வழங்கப்படவே இல்லை. பயிர் காப்பீடு வழங்கல. விவசாயிகள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்ட போது பக்கத்துல ஆந்திரா கொடுத்த இழப்பீட்டை, கர்நாடகா கொடுத்த இழப்பீட்டை இங்கே தமிழ்நாடு அரசு கொடுக்கல. எனவே இன்னைக்கு கடன் பட்டிருக்கிற நாம் அதற்கு முக்கிய காரணம் யார் என்றால் இந்த தமிழ்நாடு அரசு தான் காரணம். எனவே இந்த தேர்தல் நேரத்தில் எங்க கடனை தள்ளுபடி பண்ணாதான் உனக்கு ஓட்டு நாம் அறிவிக்க போறோம். கேட்கலாமா கேட்கக்கூடாதா? சத்தமே வரலையே. ஆக எத்தனை விவசாயிகள் உங்கள் பகுதிகளில் வணிக வங்கியில கடன் வாங்கியிருக்காங்களோ, கூட்டுறவு சங்கத்தில் பயிர் கடன் தள்ளுபடி வேணும்னா மாநாட்டுக்கு வாருங்கள். கூட்டுறவு சங்க வாரியா வேனை பிடிங்க, வண்டி பிடிங்க, ஆளை கூட்டிட்டு வாங்க. உற்பத்தி மானியம் இன்னைக்கு இந்த மாநில அரசு கொடுக்கக்கூடிய எந்த திட்டமே நம்மளுக்கு வரல, பெரும் ஊழல் திட்டமாக வந்து கொண்டிருக்கிறது. இந்த திட்டமே வேண்டாம், இந்த திருட்டு திட்டங்களே வேண்டாம். எங்களுக்கு நேரடியாக ஆண்டுக்கு 20,000 ரூபாய் ஏக்கருக்கு எங்க வங்கி கணக்கில் வர வையுங்கள் என நாம் தொடர்ச்சியாக கோரிக்கை வைத்து வருகிறோம். ஆக இந்த 2 கோரிக்கைகளை முக்கியமாக வைத்து, நில உரிமை கோரிக்கையான இனாமல கோரிக்கையை முன்வைத்து, இன்னும் நமது 10 அம்ச கோரிக்கை எல்லாம் தொகுத்து நாம் உரிமை மீட்பு மாநாட்டையும் கடன் விடுதலை மாநாட்டையும் நடத்த இருக்கிறோம். இந்த மாநாடு வந்து நீங்க எல்லாரும் அங்கிருந்து மாவட்டத்துக்கு ஒரு பஸ் 2 பஸ் வச்சு வந்துட்டு நிர்வாகிகளை கூட்டிட்டு வந்துட்டு போகக்கூடிய மாநாடு அல்ல. குறைந்தபட்சம் ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் 1000 பேரை திரட்டி வருவதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். 14,600 பேரை பேரணிக்காக பல்வேறு பகுதியில் திரட்டினா இந்த இடத்துல குறைந்தபட்சம் 50,000 விவசாயிகளை திரட்டி சாதனை படைக்க வேண்டும்.
இந்த 50,000 விவசாயிகளை திரட்ட வேண்டும் என்கிற இலக்கு இந்த மேடையில் இருக்கக்கூடியவர்களால் கண்டிப்பாக சாத்தியமே ஆகாது. இதை சாத்தியப்படுத்த வேண்டுமானால் கீழே இருக்கிற 200 பேர் உங்களால் தான் இதை சாத்தியப்படுத்த முடியும். நாம் ஒவ்வொருத்தரும் தலைக்கு 100 பேர் இலக்கு வச்சோம்னா வேலை முடிஞ்சு போச்சு. ஆக ஒரு 50,000 பேரை திரட்டுறதுக்கு ஏன் இலக்கு திரட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது அப்படின்னா, நாம் வச்சிருக்கிற கோரிக்கைக்கு 50,000 பேர் அப்படிங்கிற கூட்டமே போதாத கூட்டம், பத்தாத கூட்டம். ஆனாலும் குறைந்தபட்சம் நாம் ஒரு 50,000 பேரை திரட்டும் போது மட்டும்தான் தமிழ்நாடு நமது சங்கத்தை உற்று நோக்கும், நமது கோரிக்கைகள் கவனிக்கப்படும், நில உரிமை மீட்புல கோரிக்கையில முன்னேற்றம் அடையும், விடுதலை பெறுவதற்குமான வாய்ப்புகள் இருக்கிறது. உறுதியாக கடன் விடுதலை கிடைக்கும். சங்கத்தில் என்ன வாங்கி கொடுத்தீங்க நீங்க, உங்களால் என்ன பிரயோஜனம், எனக்கு என்ன கிடைச்சதுன்னு ஊர் பேர் விவசாயிகள் நம்மளை கேள்வி கேட்கிறாங்களா இல்லையா? நாங்க நின்றோம். முதன் முதல்ல நாங்கள் தான் கடன் விடுதலை மாநாட்டை அறிவித்தோம். நாங்கள் தான் இதற்கான கோரிக்கை தொடர்ச்சியாக வச்சிருக்கிறோம். 50,000 விவசாயிகளை திரட்டி இருக்கிறோம். திரட்டியதால் இன்னைக்கு கடன் விடுதலை கிடைச்சிருக்கு. நம்ம சொல்லலாமா சொல்லக்கூடாதா? ஆக இன்னுமே தமிழ்நாட்டில் எந்த விவசாய சங்கம் மற்ற அமைப்புகளும் கடன் விடுதலை பற்றி யோசிக்கவே இல்லை. தேர்தல் நேரத்தில் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வருவாங்க, ஒரு மனுவை கொடுத்துட்டு ஐயா பார்த்து கடன்லாம் தள்ளுபடி பண்ணுங்க, உங்க தேர்தல் அறிக்கையில கொடுங்க, சேர்த்துங்க, நாங்களாம் உங்களை ஆதரவு கொடுக்குறோன்னு சொல்லி இந்த கடிதம் கொடுப்பதாலெல்லாம் எந்த மாற்றம் வந்துவிடாது. நாம டிசம்பர் 28 அன்னைக்கு நாம கூட்டப்படக்கூடிய இந்த 50,000 விவசாயிகள் கொண்ட அந்த கூட்டம் தான் மாற்றத்தை ஏற்படுத்தும். கடன் தள்ளுபடியிலிருந்து நம்மளுக்கு விடுதலை கிடைக்கும்.